மொஃபட் அவர்கள் 1821ஆம் ஆண்டு 4வது மாதம் 12ஆம் தேதி பிறந்தார். இவர்கள் 1862ஆம் ஆண்டு அதே 4ஆம் மாதம் 27ஆம் தேதி கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார்கள். இவர்கள் தென்னாப்பிரிக்காவில் குருமன் என்ற இடத்தில் உள்ள பெச்சுவானா மக்களிடையே லண்டன் மிஷனரி சொசைட்டியைச் சார்ந்த திரு ராபர்ட் மோஃபட் மற்றும் மேரி மோஃபட் ஆகியோர் பணியாற்றினர். இந்த மிஷனரி தம்பதியினரின் மூத்த மகளே மேரி. சிறு வயதிலிருந்தே தேவ பயத்தில் வளர்க்கப்பட்ட மேரி ஆப்பிரிக்காவில் ஒரு மிஷனரியாக பணியாற்ற எப்பொழுதும் வாஞ்சை கொண்டிருந்தார். பின்னர் ஆசிரியராக பயிற்சி பெற்று அவர் குருமனில் உள்ள ஒரு பள்ளியில் பணிபுரிந்தார். ஒரு திறமையான ஆசிரியராகவும் மற்றும் இல்லத்தரசியாகவும் அவர் உள்ளூர் பழங்குடி மக்களிடையே நன்கு மதிக்கப்பட்டார். ஸ்காட்லாந்து சேர்ந்த ஒரு மிஷனரியும் ஆப்பிரிக்க கண்டத்தின் ஆராய்ச்சியாளருமான திரு டேவிட் லிவிங்ஸ்டனுடன் 1845ஆம் ஆண்டில் மேரிக்கு திருமணம் நடந்தது. தனது கணவரின் மிஷனரி சேவைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டார். ஊழியத்தின் பகுதியாக திரு லிவிங்ஸ்டன் அவர்கள் மேற்கொண்ட ஒவ்வொரு முயற்சியிலும் தனது ஆதரவை அளித்து அவருக்கு ஒரு நல்ல தோழனாகவும், சிங்கங்களால் தாக்கப்பட்டு பயந்து போன மபோட்சா கிராம மக்களுக்கு லிவிங்ஸ்டன் அவர்களுடன் சேர்ந்து சுவிசேஷத்தை பிரசங்கிக்க தைரியமாக புறப்பட்டார். மேலும் அவரது கணவருடன் தனது குழந்தைகளை எடுத்துக்கொண்டு பெரும்பாலும் ஆப்பிரிக்காவில் அடர்ந்த காடுகள் வழியாக பயணம் செய்தார் மேரி அவர்கள். மிகவும் கடினமான அந்த பயணங்கள் மிகவும் ஆபத்தானவை. அவர்களின் முதல் பயணத்தில் மேரி அவர்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பிறந்த மகளையும் இழந்தார். மேரி அவர்கள் நான்காவது முறையாக கர்ப்பமாக இருந்த போதிலும் மொகலோலா மக்களுக்கு கணவருடன் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க கலஹாரி பாலைவனம் வழியாக கிட்டத்தட்ட 1500 மைல் தூரம் பயணித்தார். ஊழியத்தின் ஆரம்ப நாட்களில் கடுமையான வறுமையை எதிர்கொண்ட போதிலும் குடும்பத்தை மிக புத்திசாலித்தனமாக நடத்தினார் மேரி அவர்கள். குழந்தைகளின் கல்விக்காக தனது கணவரை விட்டு 1852ஆம் ஆண்டிலிருந்து 56ஆம் வருடம் வரை இங்கிலாந்தில் அவர்கள் வசித்தார்கள். ஜாம்பேசி நதியை ஆராய்ந்து கொண்டிருந்த தனது கணவரை சந்திக்க 1858ஆம் ஆண்டில் மேரி அவர்கள் ஆப்பிரிக்காவுக்கு திரும்பி சென்றார். அங்கு சூபங்கா மிஷன் முகாமில் மலேரியாவில் பாதிக்கப்பட்ட மேரி அவர்கள் 3 மாதங்களுக்குள் கர்த்தருக்குள் மரணமடைந்தார். பிரியமானவர்களே, மேரி அவருடைய வாழ்க்கையை நாம் நினைத்துக் கொள்வோம். இவர் எப்பேற்பட்ட தியாகத்தை தனது கணவருடன் இணைந்து சுவிசேஷ பணியை எந்தவித சங்கடமோ கவலையோ வருத்தமோ இல்லாமல் நேர்த்தியாக முடித்தார் என்று நாமும் அப்பேற்பட்ட சேவையில் இணைவோமா?